ஃபேன் பேஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற டீம் வந்து RCB தான். நல்ல கிரிக்கெட் இந்த வருஷம் ஆடுறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி ஹோம்ல தோக்குறாங்க. என்னன்னு புரிய மாட்டேங்குது. அந்த விக்கெட் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி தெரியாத பட்சத்துல முதல்ல போய் பேட்டை கையில எடுத்துட்டு போய் உள்ள நிக்கிறதுங்கிறது புத்திசாலித்தனம் இல்லை. அதே மாதிரி அது ஒரு பிச்சு ஒரு புரியாத புதிராக தான் இருந்தது. காரணம் என்ன, பிச்சில் வந்து ball was gripping on to the surface. Pitch வந்து பாலை கொஞ்சம் அப்படி கவ்வுது. ரிலீஸ் பண்ணும்போது நல்ல பவுன்ஸ்ல ரிலீஸ் ஆகுது ball. Square of the wicket அந்த ஆஃப் சைடு அந்த லெக் சைடு ஆடி இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டர் ரன் வந்திருக்கும். இவங்க எல்லாருமே ஃப்ரண்ட் ஃபுட்ல போயிட்டு அடிக்க அடிக்க போயிட்டு அவுட் ஆனாங்க. கடைசியா நீங்க பாத்தீங்கன்னா Tim David வந்து ரொம்ப நல்லா ஆடினார். அவருக்கு ஃபுல் கிரெடிட் கொடுக்கணும். 27 பால்ல 10 டாட் பால் அவர் ஆடினதுல. கொஞ்சம் அதர் பேட்ஸ்மேன்லாம் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் ஒரு 15-20 ரன் போட்டிருந்தாங்கன்னா ரொம்ப மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிருக்கும். டாப் ஆர்டர்ல நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு ஓப்பனர்ஸும் கலக்கு கலக்குன்னு கலக்குறாங்க. அந்த சின்ன பையன் வந்து பெரட்டி எடுத்துட்டு இருக்கான். அந்த பையன் என்ன எங்க போறான்னு புரியல. அபிஷேக் சர்மாவுக்கு சரியான சவாலா அமைஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்கிற மாதிரி Chahal வந்து பர்ஃபார்ம் பண்றாரு பாருங்க. என்ன அழகா என்ஜாய் பண்றாருங்க அவர் போலிங்க. என்ன லூப் கொடுக்குறாரு. அவருக்கு ஜெயிக்கிறதுனாலேயே அவர் நல்ல கேப்டன் நான் சொல்லல. அவரோட நீங்க வந்து he has been proving that he is a good captain எல்லா ஆஸ்பெக்ட்லயுமே.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த IPL மேட்சஸ்லாம் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. RCB vs Punjab Kings match எப்படி இருந்தது அப்படிங்கிறத பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் Ramesh சார் இருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் ஈஸ்வர்.
சார், RCB தொடர்ந்து சின்னசாமி ஸ்டேடியத்துல ஒரு 3வது தோல்வி. அவேல எல்லா மேட்சும் வின் பண்ணிட்டு இருக்காங்க. ஹோம்ல எல்லா மேட்சையும் தொடர்ந்து தோல்வியை தழுவிட்டு இருக்காங்க. என்ன காரணம் இருக்கு?
ஏதோ ஏதோ என்னமோ சாபங்க உங்களுக்கு. அந்த அந்த கிரவுண்ட்ல நல்லா தான் ஆடுறாங்க. They play good cricket. நேற்றுக்கு வேற நல்லா ஆரம்பிச்சாங்க. நேற்றுக்கு வந்து IPL ஆரம்பிச்சு 18வது வருஷம் நாளாம். அதனால கேக்லாம் கட் பண்ணாங்க. உள்ள பஞ்சாப் டீம் கட் பண்ணாங்க. கடைசியில் RCB மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க மறுபடியும் ஒரு கட் பண்ணுவாங்க, கேக் கட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தது நடக்காம போயிடுச்சு. என்னவோ தெரியல. ஆக்சுவலி RCB இந்த வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா நிஜமாவே நல்ல கிரிக்கெட் ஆடுறாங்க. அவங்க ஆடுற கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஷெடியூலையும் எப்படி அமைஞ்சிருக்கு பாத்தீங்களா? நீங்க ஒண்ணு ஒரு அவே ஒரு ஹோம், ஒரு அவே ஒரு ஹோம் இப்படியே அமைஞ்சிருக்கு.
ஹோம்.
அவங்க ரிசல்ட் பூராமா ஒரு லாஸ் ஒரு வின், ஒரு லாஸ் ஒரு வின், ஒரு லாஸ் ஒரு வின், ஒரு லாஸ் ஒரு வின்னு இருக்கு. அந்த மாதிரி இருக்கு. பாவம் அவங்களுக்கு வந்து மூணாவது மேட்ச் கன்சிக்யூட்டிவா தோக்கிறதுங்கிறது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். இத்தனைக்கும் அவங்களுக்கு வந்து இந்த IPL 10 டீம்ல எடுத்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு அடுத்து ஃபேன் பேஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற டீம் வந்து RCB தான்.
இத்தனைக்கும் சிஎஸ்கேவாவது ஒரு 5 டிராஃபி அடிச்ச ஒரு டீம், அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேன் பேஸ் இருக்கிறதுல ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. டிராஃபியே அடிக்காத ஒரு டீமுக்கு 18 வருஷமா ஒரு லாயல் ஃபேண்டம் அவங்களுக்கு இருக்கிறதுங்கிறது வந்து பெரிய ஆச்சரியம். ஜெயிச்சாலும் தோத்தாலும் கிரவுண்டுக்கு ஃபுல் நம்பர்ஸ் வராங்க, நல்லா என்கரேஜ் பண்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆம்பியன்ஸ் இருக்கு. நல்ல கிரிக்கெட் இந்த வருஷம் ஆடுறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி ஹோம்ல தோக்குறாங்க. என்னன்னு புரிய மாட்டேங்குது.
சார், இந்த IPL ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 34, 35 மேட்ச் ஆயிடுச்சு. இது வரைக்கும் எந்த ஒரு அணியுமே வந்து இவ்வளோ குறைவான டார்கெட்டை செட் பண்ணவே இல்லை. அதுக்கு என்ன காரணம்? ஷாட் சரியில்லையா? இல்ல பஞ்சாப் வந்து டாஸ் வின், நீங்க எப்போதும் சொல்ற ஒரு வார்த்தை டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுங்க அப்படின்னு சொல்றது. ஆனா நேத்திக்கு பஞ்சாப் வந்து டாஸ் வின் பண்ணி அந்த PITCH கண்டிஷனை ப்ரெடிக்ட் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணாங்க. இந்த மூவா?
இல்லை, நான் டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுக்கிறத ரெக்கமெண்ட் பண்றதுக்கு காரணம் இது வந்து ஜென்ரல் கண்டிஷன்ல இந்த மாதிரி ரெயின் அஃபெக்டட் விக்கெட்ல எல்லாம் நீங்க டெஃபினட்டா டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் தான் எடுக்கணும். ரெண்டு ரீசன் அதுக்கு. ஒன்னு, அந்த விக்கெட் அந்த மாதிரி மாய்ஸ்சர்லாம் பட்டு அந்த விக்கெட் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி தெரியாத பட்சத்துல முதல்ல போய் பேட்டை கையில எடுத்துட்டு போய் உள்ள நிக்கிறதுங்கிறது புத்திசாலித்தனம் இல்லை. Point 1. பாயிண்ட் 2, நீங்க அந்த ஏற்கனவே மழை வந்துட்டு இருக்கிற பட்சத்துல நீங்க செகண்ட் போலிங்கை வச்சுட்டு இது செகண்ட் போலிங் பண்ற மாதிரி சூஸ் பண்ணீங்கன்னா பால் எந்த நிமிஷத்துல வெட்டாகும், எப்படி இருக்கும், நடுவில் இன்னொரு மழை வந்தா எப்படி பண்ண முடியுங்கிறது தெரியாது. அது பாயிண்ட் 2. பாயிண்ட் 3, நீங்க வந்து சேஸ் பண்ணும்போது இந்த மாதிரி மழை வரும், ஒரு அந்த ஒரு ஒரு இன்க்ளிமெண்ட் வெதர் இருக்கு, எந்த நிமிஷமும் வரலாம், மழை வரலாம் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது சேசிங் is always better. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பேட் பண்ணும்போது அவங்க ஆடுற ஓவர் பை ஓவர் நீங்க மேட்ச் பண்ணிட்டு வந்தா கூட போதும். நீங்க ஃபுல் டார்கெட்டுக்கு போகணுங்கிறது கூட இல்லை. உதாரணத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் பேட் பண்ற டீம் அஞ்சாவது ஓவர்ல இவ்வளவு, அஞ்சாவது ஓவர் முடிவுல இவ்வளவு அடிச்சிருக்காங்கன்னா, சேஸ் பண்றவங்க அஞ்சாவது ஓவர் முடிவுல அதை விட ஒரு ரன் ஜாஸ்தி இருந்தா போதும். அது அந்த மாதிரி பார்த்துட்டு கூட ஆடலாம். ஓவர் பை ஓவர் டார்கெட் வச்சுட்டு ஆட முடியும், அந்த மாதிரி பண்ண முடியும். அதனால இந்த 2-3 அட்வான்டேஜ் இருக்கிறதுனால it's better to chase. இந்த மாதிரி விக்கெட்ல எக்ஸலண்ட் டெசிஷன் அவர் எடுத்தது, Shreyas Iyer எடுத்தது. அவர் தான் ஒரு பெரிய ஒரு ரொம்ப இன்டெலிஜென்ட் கேப்டனா தன்னை நிரூபிச்சுட்டே வர்றாரு ஈஸ்வர். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்லா எடுத்தாங்க, ஃபீல்டிங் எடுத்தாங்க, அதுல ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை.
சார், நீங்க ஆல்ரெடி சொன்ன ஒரு பாயிண்ட் தான். 18/4/2008ல ஃபர்ஸ்ட் IPL start ஆச்சு. அதுல வந்து Kohli டெபு பண்ணாரு. அதுல வந்து அவர் அடிச்ச சின்னசாமி ஸ்டேடியத்துல அவர் அடிச்ச ரன் 1. அதாவது நேத்திக்கு 18/4/2025 ஆஃப்டர் 17 வருஷம் கழிச்சு இதே Kohli இதே சின்னசாமி ஸ்டேடியத்துல எகைன் ஒரு ரன். இதுவும் ஒரு ரெக்கார்டா தானே பார்க்கப்படுது.
கோஇன்சிடென்ஸ், இது ரெக்கார்ட்ல இல்லை, ஒரு கோஇன்சிடென்ஸ். அதெல்லாம் அப்படி பார்க்காதீங்க. 18 வருஷமா Kohli நின்று இருக்காரு, அதை பாருங்க. அதுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும் சார். எத்தனை பேர் அந்த மாதிரி நின்று இருக்காங்க? ஒரு தோனி இருக்காருன்னு வேணா சொல்லலாம், ஒரு அஸ்வின் இருக்காருன்னு வேணா சொல்லலாம். நீங்க அதனால அந்த மாதிரி அந்த லாங்கிவிட்டி ஆஃப் அந்த கிரிக்கெட்டரை நீங்க பாராட்டணும். இவ்வளவு நாள் தாக்க பிடிச்சிருக்காரு.
அதுவே ஒரு பெரிய விஷயம். அதனால அது அப்ரிஷியேட் பண்ணுவோம். பரவாயில்ல, Kohli ஒரு ரன் அவுட் அடிச்சு அவுட் ஆனாருங்கிறதுலாம் ஓகே, டீம் தோத்துதுங்கிறது தான் வருத்தமான விஷயம். சரி, ஆக்சுவலி இது என்ன காரணம்னு நீங்க கேட்டீங்கன்னா, பிச்சு வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரியே எப்படி இருக்கும் தெரியாத பட்சத்துல ஃபீல்டிங் எடுக்கிறது பெட்டர்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி அது ஒரு பிச்சு ஒரு புரியாத புதிராக தான் இருந்தது.
கரெக்ட்.
காரணம் என்ன, பிச்சில் வந்து ball was gripping on to the surface. Ball வந்து பிச்சு வந்து பாலை கொஞ்சம் அப்படி கவ்வுது, அப்படி இருந்தது. பிளஸ் ரிலீஸ் பண்ணும்போது நல்ல பவுன்ஸ்ல ரிலீஸ் ஆகுது பால் ஆஃப் the pitch. அப்படி இருந்தது விக்கெட் நேற்றுக்கு பாத்தீங்கன்னா. இதுக்கு வந்து நீங்க இது இது இந்த மாதிரி விக்கெட் வந்து பால் பட்டு இப்படி வரல, பால் பட்டு இப்படி போகுது. அப்படி இருக்கிற விக்கெட்ல ஆடுறதுக்கு வந்து நம்மளே தயார் பண்ணிக்கிறோம். ஆடுறவங்க எல்லாருமே இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ். ஒரு பிச்சோட கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி தாங்க ஆடுற முறையை மாத்திக்க வேண்டியது அவங்களோட பொறுப்பு. ஒன்னு இன்டர்நேஷனல் பிளேயர்ஸா இருப்பாங்க, அல்லது இன்டர்நேஷனல் லெவல்ல ஆடக்கூடிய ஒரு பிளேயரா இருப்பாங்க. சஷாங் மாதிரி சொல்றேன் நான். நீங்க இந்த நெஹல் வதேரா மாதிரி ஆட்கள்லாம் சொல்றேன். ஸோ இதுல வந்து இந்த மாதிரி விக்கெட்ல the order of the day was playing off the back. நீங்க பின்னாடி போய் ஆடுறதுக்கு ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா நம்ம ஸ்கொயர் ஆஃப் the wicket இந்த பக்கமோ இந்த பக்கமோ இந்த பக்கமோ ஸ்கொயர் ஆஃப் the wicket அந்த ஆஃப் சைடு அந்த லெக் சைடு ஆடி இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டர் ரன் வந்திருக்கும். இவங்க எல்லாருமே ஃப்ரண்ட் ஃபுட்ல போயிட்டு அடிக்க அடிக்க போயிட்டு அவுட் ஆனாங்க. நீங்க RCB யோட இன்னிங்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா எத்தனை பேட்ஸ்மேன் கொடை கலப்பினாங்க பாருங்க. எல்லாமே முன்னாடி ஃப்ரண்ட்ல போய் அடிக்க வேண்டியது, டாப் எட்ஜ் எடுக்க எடுத்து தூக்க வேண்டியது எல்லாம் அந்த மாதிரி தான் அவுட் ஆனாங்க. நிறைய பேர் ஒரு 3-4 விக்கெட் அந்த மாதிரி விழுந்தது, எக்ஸப்ட் ஒரு எல்பிடபிள்யூன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி இருந்தது தவிர. பட் எல்லாமே நீங்க அப்படின்னா இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அந்த விக்கெட்டுக்கு ஏத்த கண்டிஷனுக்கு ஏத்த மாதிரியான ஸ்ட்ரோக் மேக்கிங் இல்லை. அவங்க அந்த ஸ்ட்ரோக் மேக்கிங் சாதாரண ஒரு பாட்டா விக்கெட்ல எப்படி ஆடுவாங்களோ அந்த மாதிரி தான் இருந்தது. அது வந்து பெரிய பெரிய பேட்ஸ்மேன் இன்க்ளூடிங் Kohli, பெரிய பெரிய பேட்ஸ்மேன் இருந்து கூட தங்களை தாங்க மாத்திக்கல, தங்களோட பேட்டிங் ஸ்டைலை மாத்திக்கல. இது வந்து ஒரு எப்படி நம்ம தினேஷ் கார்த்திக் ஒரு மேட்ச்க்கு வந்து ஃபுல் கிரெடிட் கொடுத்தோமோ, இன்னைக்கு அன்னைக்கு கொடுத்த கிரெடிட்லாம் இவருக்கு அவர்கிட்ட இருந்து எடுத்துடணும். இன்னைக்கு அவருடைய கேமாவே ஆட போனாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த அடாப்ட் பண்ணி ஆடுறதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நேற்று அவங்களோட பேட்டிங்ல அந்த அடாப்டேஷன் இல்லை. கடைசியா நீங்க பாத்தீங்கன்னா Tim David வந்து ரொம்ப நல்லா ஆடினாரு, அவருக்கு ஃபுல் கிரெடிட் கொடுக்கணும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ரொம்ப ஒன்றும் பெரிய ரெகக்னைஸ்டு பேட்ஸ்மேன் கிடையாது அவரு, பின்னாடி வந்து கொஞ்சம் அடிக்கிற ஆளு. அப்படி இருக்கிறவர் வந்து ஒரு 27 27 26 27 பால் 51 அடிச்சாரு. ரொம்ப நல்ல கேம் ஒன்று ஆடினாரு. இதுல இன்னொன்று அவர்கிட்ட பாராட்டப்பட வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, 27 பால்ல 10 டாட் பால் அவர் ஆடினதுல. அந்த மாதிரி 10 டாட் பால் தான் ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் கிடையாது அவரு. அந்த மாதிரி அவ்வளவு ஒட்டி கிட்டிலாம் பால்ல பேட் பட்டு ஒரு ரன் ஓடாம இந்த மாதிரிலாம் இருக்கிற ஆள் அல்ல. பட் இருந்தாலும் அவர் பண்ணினார். ரொம்ப எதுக்காக எப்படி பண்ணினார்னா, இந்த அதர் எண்ட் இருக்கிற ஆள் வந்து ஹேசல்வுட்டை வந்து இவர் வந்து சிங்கிள் எடுத்துட்டு அந்த பக்கம் போயிட்டு அவரை எக்ஸ்போஸ் பண்ண கூடாதுன்னு அவரை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக இவர் டாட் பால் கொடுத்தாலும் பரவாயில்லன்னு ஆடினார். அந்த மாதிரி ரொம்ப இன்டெலிஜென்ட் ஆடினார்.
கொஞ்சம் அதர் பேட்ஸ்மேன்லாம் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தாங்கன்னா, இன்னும் ஒரு 15-20 ரன் போட்டிருந்தாங்கன்னா ரொம்ப மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிருக்கும்.
சார், நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது பேட்ஸ்மேன் வந்து டிம் டேவிட தவிர பாக்கி யாரும் சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிறது தான் தெரிய வருது. தேவ்தத் படிக்கல்ல தான் எப்போதுமே வந்து இம்பாக்ட் பிளேயரா வந்து அனுப்புவாங்க. இந்த மேட்ச்ல தேவ்தத் படிக்கல ஏன் எடுத்துட்டு வரல? மனோஜ் பந்தாகேன்னு ஒரு பேட்ஸ்மேனை எடுத்துட்டு வந்தாரு. அவரும் சரியா விளையாடல. எல்லாருமே எதிர்பார்த்தது அடுத்தடுத்த விக்கெட் விடும்போது ஒரு எக்ஸ்ட்ரா பேட்ஸ்மேனை எடுத்துட்டு வந்தாதான் கரெக்டா இருக்கும். அவர் வந்து அவர் 10-20 ரன் அடிச்சு கொடுத்தா டீமுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அந்த ஒரு மூவ் எடுக்கல, என்ன காரணம்?
இது எனக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் மேட்ச் பார்த்துட்டு இருக்கும்போது படிக்கல் இம்பாக்டா உள்ள எப்போ வேணாலும் எந்த நிமிஷம் வேணா வருவாரு அப்படிங்கிறத தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்ன எதுக்காக சொல்லணும்னா, இங்க வந்து படிக்கல் வந்து ஸ்கொயர் ஆஃப் the wicket ஆடுற ஆள். அவர் வந்து எல்லாமே ஃப்ரண்ட் ஆஃப் the விக்கெட்டை தூக்குற ஆள் கிடையாது. ஸ்கொயர் ஆஃப் the விக்கெட்டை வந்து சாப் பண்றது, பாயிண்ட் மேல சாப் ஷாட்லாம் ஆடுவாரு. நல்ல ஒரு புல்லு ஸ்கொயர் லெக் பக்கம் புல் அடிக்கிற ஆளு, அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆளு. எல்லாத்தோட முக்கியமா அவர் அந்த நேற்றுக்கு இருந்த RCB டீம்லயே குருணால் பாண்டியா ஒருத்தர் தான் லெஃப்ட் ஹேண்டர், வேற லெஃப்ட் ஹேண்டர்ஸே இல்லை. அப்படி இல்லாத பட்சத்துல டெஃபினட்டா இம்பாக்ட் பிளேயரா படிக்கல் தான் வருவாரு. அவரை தான் மனசுல வச்சுட்டு இருப்பாங்க. அது ஆஸ் அ லெஃப்ட் ஹேண்டர் அவர் உள்ள வருது ஒரு பேலன்ஸ் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். But I was also disappointed. Padikkal உள்ள வராதது ஒரு பெரிய ஏமாற்றம் தான்.
சார், அப்படியே நீங்க பஞ்சாப்போட பவுலிங்க்கு வாங்க. இதுக்கு முன்னாடி கேகேஆர் மேட்ச எடுத்துப்போம். 111 தான் அடிச்சாங்க. அங்கேருந்து ஒரு வெற்றி. அங்கேயும் பவுலிங் யூனிட் சிறப்பா அவங்களோட செயலை செஞ்சாங்க. நேத்திக்கு பார்த்தா 96க்கு ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க RCB அவங்களோட இடத்துல. அவங்களோட பவுலிங் எப்படி இருக்கு? ஹர்ஷதீப் வந்து ஃபர்ஸ்ட் ஓவரே வந்து பில் சால்ட் எடுத்ததாகட்டும், அதை தொடர்ந்து Virat Kohli விக்கெட்டை எடுத்ததாகட்டும், எப்படி ஒரு ஷாட் கொடுக்குறாங்க அவங்க பவுலிங் யூனிட்டை பொறுத்தவரைக்கும்?
ரொம்ப நல்லா ஜெல் ஆயிட்டு இருக்காங்க. நான் வந்து ஆரம்பத்துல இருந்தே பஞ்சாப் டீமோட ரசிகனாவே இருந்துட்டு இருக்கேன். நீங்க வந்து அந்த டீமோட பேலன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா deep they bat deep into the line up. நீங்க என்ன இன்னும் கூட பாருங்க, நேத்து கூட பாத்தீங்கன்னா இன்னொரு விக்கெட் போயிருந்தா கூட மார்க்கோ யான்சன் இருக்காரு, அவரும் ஆடக்கூடியவர் தான், அடிக்கக்கூடியவர் தான். ஸோ அவ்வளோ டீப்பா அவங்களோட பேட்டிங் இருக்கு. மிடில் ஆர்டர் பர்ஃபெக்டா செட் ஆயிருக்கு அவங்களுக்கு. அந்த ஆல்ரவுண்டர் ஸ்லாட்டுங்கிறது மிடில் ஆர்டர் ரொம்ப நல்லா செட் ஆயிருக்கு. இப்போ ஒரு இங்கிலீஷ் உள்ள வந்ததுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் அக்ரஷன் தெரியுது. என்டையர் இன்க்ளூடிங் ஃபீல்டிங்ல கூட ஒரு விக்கெட் கீப்பிங்லேயே அவரோட அக்ரஷன் நல்லா தெரியுது, பேட்டிங்ல நல்லா தெரியுது. அது ஒரு டாப் ஆர்டர்ல மிடில் ஆர்டர் பியூட்டிஃபுல்லா அமைஞ்சிருக்கு. போலிங் பிரமாதமா போடுறாங்க. டாப் ஆர்டர்ல நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு ஓப்பனர்ஸும் கலக்கு கலக்குன்னு கலக்குறாங்க. அந்த சின்ன பையன் வந்து பெரட்டி எடுத்துட்டு இருக்கான். அந்த பையன் என்ன எங்க போறான்னு புரியல. அபிஷேக் சர்மாக்கு சரியான சவாலா அமைஞ்சிட்டு இருக்கான் அந்த பிரியான்ஷ் ஆர்யா.
பிரியன்சி.
ஆனா அந்த பிரப் சிம்ரன் வேற பிரமாதமா ஆடிட்டு இருக்காரு மேட்ச்க்கு மேட்ச். ஸோ அப்படி இருக்கிறதுனால அந்த டீம் நல்லா அழகா ஜெல்லா இருக்கு. போலிங் ஐயோ ஏன் கேக்குறீங்க, அவர் அர்ஷ்தீப் வந்து ரொம்ப பிரமாதமா லைன் மெயின்டைன் பண்றாரு. ஃபர்ஸ்ட் ஒரு 2 ஓவர்ஸ் ரொம்ப பியர்சமா இருக்கு அவர் போடுறது. கண்டிப்பா ஒரு விக்கெட் டேக்கிங் போலரா கண்ணில் படுறாரு அவரு. இனிஷியல் ஸ்பெல்லிலேயே கண்டிப்பா 1 or 2 wickets எடுக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்காரு. மார்க்கஸ் யான்சன் கொஞ்சம் சில சமயத்துல நல்லா இருக்கு, சில சமயத்துல சுமாரா இருக்கு, அந்த மாதிரி இருக்கு அவரோட போலிங்கை நீங்க பாத்தீங்கன்னா. பட் பெரிய பிளேயர் அவர், இன்னும் சொல்லாம இருக்கிறதுக்கு இல்லை. எல்லாத்தோட முக்கியமா அவருடைய உலக ஃபுல்லா எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டு வந்து ஒரு மாதிரி ரெஸ்ட் எடுக்க போறாருன்னு பார்க்கும்போது மறுபடியும் டேய் எனக்கு போய் இப்படி அநியாயம் பண்றீங்களா அப்படின்னு கேட்கற மாதிரி Chahal வந்து பர்ஃபார்ம் பண்றாரு பாருங்க. என்ன அழகா என்ஜாய் பண்றாருங்க அவர் போலிங்க, என்ன லூப் கொடுக்குறாரு, என்ன மாதிரி பால் வந்து லேண்ட் ஆகுது. நேற்று எடுத்த ரெண்டு பேட்ஸ்மேனும் ஜிதேஷ் சர்மா அண்ட் பட்டிடார் விக்கெட் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு பேரோட விக்கெட்டுக்கும் ரெண்டு பேரோட விக்கெட்டையும் அவர் அந்த பால்ல கொடுத்த லூப் இருக்கு பாருங்க, ரெண்டு பேரும் பிளைட்ல ஏமாந்தாங்க.
ஆமா சார்.
அந்த மாதிரி ரெண்டு பேரும் அந்த மாதிரி கொடை கலப்புற மாதிரி தான் ஆடினாங்க. ஸோ அப்படி அவ்வளோ தைரியமா போடுறாரு. போன மேட்ச்ல கூட நீங்க பாத்தீங்கன்னா ரிங்கு சிங்கோட விக்கெட் இருக்கு பாருங்க, பாலை தேடிட்டாரு, ஏறி வந்து அடிக்க வந்துட்டு பாலை காணும், அவருக்கு கண்ணில் படல, பால் புசுன்னு இறங்கிடுச்சு, கீழே விழுந்து டேர்ன்ல வேற உள்ள வருது. அந்த ரிங்கு சிங்லாம் அந்த மாதிரி பீட் ஆயிட்டு ஸ்டம்பார் ஆளே கிடையாது. அந்த மாதிரி இருக்கு. பியூட்டிஃபுல்லா போடுறாரு. இந்த ஒரு புது என்ன சொல்லலாம், new broom stick will sweep வெல்னு சொல்லுவாங்க தெரியுமா, புது விளக்கு மாதிரி நல்லா பெருக்கும்னு சொல்லுவாங்க.
புரியுது.
அந்த மாதிரி புதுசா வர போலர்ஸ்ல வந்து துள்ளி குதிக்கிறதுலாம் பார்த்துட்டு இருக்கோம்ல. இப்போ அவங்கெல்லாம் வந்து இந்த சஹலை பார்த்து கத்துக்கிட்டோம். ஒரு விக்கெட் எடுத்த உடனே ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் இருக்கா, ஏதாவது ஒரு இது இருக்கா, அவர் வந்து தன்னோட போலிங் மேல அப்படி ஒரு கான்பிடன்ஸ் வச்சிருக்காரு. வெரி கான்பிடன்ட் போலரா கண்ணுக்கு படுறாரு. தைரியமா போடுற பாலை தூக்கி போடுறாரு, கரெக்டா இறக்குறாரு, விக்கெட் எடுக்கிறாரு. எந்த செலிப்ரேஷனும் இல்லை. ஏன்னா இதெல்லாம் பார்த்துட்டு வந்த மனுஷன் அந்த ஆளு. அந்த ஆளு வந்து அன்செரமோனியஸா கான்ட்ராக்ட்ல இருந்து வெளியே தூக்கினாங்க. எதுக்கு தூக்கினாங்கிறது தூக்கின ஆளுக்கே தெரியாது. அதனால அந்த மாதிரி இருக்கிற ஆளை திருப்பியும் சொல்றேன், எனக்கு போய் இந்த மாதிரி ஒரு இல் ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்களாடான்னு கேள்வி கேட்கிற மாதிரி பர்ஃபார்ம் பண்றாரு. அவர் வந்து அந்த டீமுக்கு வந்து பெரிய பெரிய அசட்டா இருக்காரு. ஈஸ்வர் இந்த வருஷம் பிரமாதமா போட்டுட்டு இருக்காரு.
சார், இதை தொடர்ந்து ஸ்ரேயஸ் ஐயரோட கேப்டன்சியை பத்தி கண்டிப்பா பேசாம இருக்க முடியாது. ஏன்னா பஞ்சாப் கூட அங்க விளையாடப்ப 111 அடிச்சு சரி கேகேஆர் தான் வெற்றி பெறுவாங்கன்னு நினைச்ச ஒரு இடத்துல அங்க ஒரு கம்பேக் கொடுத்து பஞ்சாப்க்கு ஒரு வெற்றியை தேடி தந்தாரு. அதை தொடர்ந்து இங்க RCBல அவங்கள 96க்கு ஆல் அவுட் ஆக்கி இங்கேயும் ஒரு வெற்றியை பதிவு பண்ணி கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி அவர் கேப்டன்சில எந்த அளவுக்கு சிறப்பா செயல்பட்டு இருக்காரு. ரிக்கி பாண்டிங் வேற கோச்சா ஆடான் ஆகி ரெண்டு பேரோட அந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது எப்படி இருக்கு?
அவருக்கு ஜெயிக்கிறதுனாலே அவர் நல்ல கேப்டன் நான் சொல்லல. அவரோட நீங்க வந்து he has been proving that he is a good captain.
எல்லா ஆஸ்பெக்ட்லயுமே. நீங்க வந்து ஒரு ராங் டெசிஷன் அவர் எடுக்கிறது இல்லை. அவர் எடுக்கிற டெசிஷன்லாம் கரெக்டா இருக்கு. இது எல்லாம் இந்த ஃபுல் கிரெடிட் கேப்டனுக்கு தான் கொடுக்கணுமா, இங்க வந்து கோச்சோட ரோல் இல்லையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கோச்சோட ரோல் இருக்கும், டெஃபினட்டா இருக்கும். அதுல டவுட்டே வேண்டாம். ஏன்னா பாண்டிங் வந்து பெரிய ஆளு, அதெல்லாம் வந்து அது ஒரு வேற லெவல் மூளை. அதெல்லாம் அந்த மாதிரி ஆளுங்களோட இன்புட் கண்டிப்பா இருக்கும், இல்லைன்னு சொல்ல. பட் ஆன் the field நீங்க பண்ற போலிங் சேஞ்சஸ், அவர் பண்ற ஃபீல்ட் செட்டிங்ஸ், அவர் வந்து அந்த பர்டிகுலர்லி இந்த ஃபீல்ட் செட்டிங்ல வந்து அவர் வந்து பேட்ஸ்மேனுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்றது, அந்த மாதிரிலாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த சில சமயத்துல இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கார்னர்ல வந்து ஸ்கிரீன்ல இது போறோம், ஒரு ஓவல் ஷேப்ல போட்டு அந்த ஃபீல்ட் செட்டிங்கை காட்டுறாங்க டாட் வச்சு. அதை வச்சு பாத்தீங்கன்னா அந்த பேட்ஸ்மேனுக்கு அவர் எவ்வளவு பர்ஃபெக்டா செட் பண்ணிருக்காரு நம்மளுக்கு தெரியுது. நம்ம வந்து டிவில தானே பாக்குறோம், கிரவுண்ட்ல இருந்தா அந்த ஃபீல்ட் செட்டிங் நம்மளுக்கு தெரியும். நம்ம டிவில உட்காந்து பார்க்கும்போது லாங் ஆஃப்ல யார் எவ்வளவு தூரத்துல ஆள் வச்சிருக்காங்க, டீப் ஃபைன் லெக்ல எங்க எந்த ஆங்கிள் ஆள் நிக்கிறாங்க, இதெல்லாம் டிவில நம்மளால பார்க்க முடியாது. இந்த மாதிரி அந்த அந்த ஒரு பிக்சர் காட்டுறாங்க, அதுல வந்து ரொம்ப தெளிவா தெரியுது அவர் எப்படி செட் பண்ணியிருக்காருன்னு. அந்த பேட்ஸ்மேனுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணிருக்கிறது நல்லா தெரியுது. கிரிக்கெட் தெரிஞ்ச ஒரு ஆள் வந்து இந்த பாயிண்ட்டை நல்லா நோட் பண்ணலாம். நீங்க அதே மாதிரி இருக்கு. ஒரு லெஃப்ட் ஹேண்டர் ரைட் ஹேண்டர் வரும்போதா இருந்தாலும் சரி, ஈவன் ரெண்டு பேரும் ரைட் ஹேண்டரோ ரெண்டு பேரும் லெஃப்ட் ஹேண்டரோ ஆடினா கூட அவங்க வந்து ஒரு ரன்னு கிராஸ் பண்ணிட்டு போன உடனே இந்த பேட்ஸ்மேனுக்கு ரெண்டு பேருமே லெஃப்ட் ஹேண்டர்னு வைங்களேன், இந்த லெஃப்ட் ஹேண்டருக்கு வச்சிருக்கிற ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட்டை அடுத்த லெஃப்ட் ஹேண்டர் கிராஸ் பண்ணி வரும்போது அவருக்கு வைக்கிறது இல்லை. வெறும் லெஃப்ட் ரைட்டுக்காக அவர் ஃபீல்ட் செட் பண்றது இல்லை, பேட்ஸ்மேனுக்கு ஏற்ற மாதிரி அந்த பர்டிகுலர் பேட்ஸ்மேனுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்றாரு. அதுக்கு ரொம்ப அது அவர் செட் பண்றது வந்து இந்த மாதிரி ஒரு கேப்டன் என்னதான் அது பண்ணாலும் போலர்ஸ் அந்த டிசிப்ளின்டா போடலன்னு வச்சுக்கோங்க, everything will go for a toss. அவர் இந்த பக்கத்துல ஷார்ட் டீப் ஃபைன்ல ஆள் வச்சிருக்காரு, நீங்க அவுட் சைட் ஆப்ஷன் ஓவர் ஸ்பீட் போட்டு கவர் டிரைவ் அடிக்க வச்சீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நீ அந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், போலர்ஸும் ரொம்ப டிசிப்ளின்டா போடுறதுனால அவருடைய கேப்டன்ஸ் நல்லா எடுபடுது. நேற்றுக்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நேற்று மேட்ச்ல வந்து லைன்ல நிக்கிறாருங்க. ஒரு கேப்டன் ஓடி போய் லைன்ல நிக்கிறாரு, அங்கேருந்து டைரக்ட் பண்ண முடியும் அவரால் அப்படின்னு. இந்த மிட் ஆஃப் அண்ட் மிட் ஆன்லேயே நின்று இந்த போலர் உயிரை எடுப்பானுங்க தெரியுமா, பாலுக்கு பால் அவனுக்கு அட்வைஸ் பண்ணியே அட்வைஸ் கொடுத்தே கெடுப்பானுங்க. அந்த மாதிரி சில கேப்டன்ஸ் இருக்காங்க, இன்க்ளூடிங் பாண்டியா. அந்த மாதிரி பேசிட்டே இருப்பானுங்க அந்த போலருக்கு. அந்த போலரோட திங்கிங்ல இருந்து இவங்க சொல்றதை தான் பண்ணணுங்கிற மாதிரி ஆயிடும் அவங்களுக்கு. கடைசியில திட்டு வாங்குறதும் அது பேர் என்ன, பிகர்ஸ் கெட்டு போறதும் போலருக்கு.
பவுலர்.
ஆனா அட்வைஸ் கொடுத்து அந்த சொதப்பினது பூரா அந்த கேப்டனா இருப்பான். அந்த மாதிரிலாம் அவர் ஒண்ணுமே பண்றது இல்லை. ஏதாவது ஒரு டயர் ஸ்ட்ரெயிட்ல ஏதாவது ஒரு முக்கியமான இடத்துல வந்து போலர் கிட்ட பேச வேண்டியிருந்தா வந்து பேசுறாரு தவிர தேவையில்லாம மூக்க நுழைக்கிறது இல்லை. நீட்டா பர்ஃபெக்டான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, பியூட்டிஃபுல்லா பண்ணிட்டு இருக்காரு. I like his captaincy very much.
Okay sir. இதுல இருந்தே தெரியுது. பஞ்சாப் கிங்ஸ உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏற்கனவே நீங்க நெறையா சொல்லியிருக்கீங்க. தொடர் தோல்வி RCBக்கு. இதை தொடர்ந்து அப்படியே ரைவல்ரி பழிக்கு பழி RCB வாங்குவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அதற்கு இன்னும் ரொம்ப நாள் இல்ல. Sunday Punjab Kings vs RCB match இருக்கு. அந்த மேட்ச்ல RCB வின் பண்ணி இந்த தோல்விக்கு ஒரு பாடம் குடுப்பாங்களா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஈஸ்வர், thank you.